டாங்கெரியோம்பே கலிகை வாராமே செற்றார் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய முற்றாவெண்டிங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது இன்று திருவெம்பாவை ஐந்தாவது பாடலை பார்க்கவிருக்கிறோம். மார்கழி மாதம் ஐந்தாம் நாள் மாலறியா நான்முகனும் காணா மலரினை என்ற பாடலை அற்புதமாக திலங்கு என்கின்ற ராகத்தில் நாம் பார்க்கவிருக்கிறோம். இதை நமக்கு வழங்க இருப்பவர் தேவார இசைமணி திருமுறை கலாநிதி சிவத்திரு கரிவலம் வந்த நல்லூர் முருகசுந்தர் ஓதுவாமூர்த்திகள். ஐயாவோட பாடல் வந்து நம்ம நிறைய இந்த சேனலில் கேட்டிருக்கோம். அவங்க வந்து கிட்டத்தட்ட 7-8 தலைமுறையாக ஓதுவாமூர்த்திகளாகவே பணியாற்றி கொண்டு வருகிறார்கள். அவங்களுடைய தலைமுறையில் அந்த வழியில் ஐயா வந்து மிகச்சிறப்பாக நமக்கு இந்த பாடல் வந்து வழங்கியிருக்காங்க. ஐயா உதவி பேராசிரியர், அதாவது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தேவார பிரிவில் ஐயா உதவி பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார், சிதம்பரம். தொடர்ந்து இந்த பாடலுக்கான விளக்கத்தை நமக்கு அளிப்பவர் சித்தாந்த வித்யாநிதி
சிவத்திரு மீ. சிவசண்முகம்
ஐயா அவர்கள், கோயம்புத்தூர். அனைவரும் இந்த நல்ல நாளில் பாடலையும் விளக்கத்தையும் ஐயா வந்து ரொம்ப சிறப்பாக ரொம்ப குறுகிய காலத்துக்குள்ளே எனக்கு வந்து விளக்கம் அளித்து கொடுத்தாங்க. ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அவங்க வந்து ஒவ்வொருத்தவங்களும் இந்த பேராசிரியர்கள்லாம் விளக்கம் கேட்கும்போது அவங்க ஒவ்வொன்றா கேட்டு இது சரியாக இருக்காம்மா, நல்லா இருக்கா, நல்லா இருக்கு, இவ்வளோ நேரம் பேசலாமா அப்படின்லாம் கேட்டு அவங்க இது பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த திருமுறை மேலே இந்த அவங்களுக்கும் எவ்வளோ ஒரு ஈடுபாடோட அவ்வளோ பிஸியாக இருக்காங்க எல்லாருமே. நான் கேட்ட ஆளுங்க பேராசிரியர்கள் எல்லாருமே, முனைவர்கள் எல்லாருமே அவங்க வந்து ரொம்ப ஓய்வில்லாமல் அவங்க பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் திருமுறைக்காக. அந்த இடைவெளியிலையும் எனக்காக வந்து அந்த திருவெம்பாவைக்கான விளக்கத்தை மிக அற்புதமாக ரத்தின சுருக்கமாக அளித்த ஐயா சித்தார்த்த வித்யாநிதி சிவத்திரு
மீ. சிவசண்முகம்
ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். என்று முறை பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
தொடர்ந்து எப்பொழுதும் போல் எம்பெருமானுடைய தரிசனத்தையும் பார்க்கலாம். சிவாய நம.
மாலறியானான் முகனும் காணாமலை இணை நாம். மாலறியானான் முகனும் காணாமலை இணை நாம் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும். மாலறியானான் முகனும் காணாமலை இணை நாம் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும். பாலூரு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே வெள்ளே பிறவே அறிவறியான். பாலூரு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே வெள்ளே பிறவே அறிவறியான். கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும். கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும். சீலமும் பாடி சிவனே சிவனே என்று கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும். சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்கான். ஓலம் இடினும் உணராய் உணராய்கான். ஏல குழலி பரிசெலோரியம் பாவாய். ஏல குழலி பரிசெலோரியம் பாவாய். ஏல குழலி பரிசேலோயம் பாவாய். ஆ.
சிவாய நம. மெய்யடியார்களுக்கு வணக்கம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவெம்பாவை தொடர் சிந்தனையிலே ஐந்தாவது நாளான இன்று மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போல் அறிவோம் என்ற பாடலை திருமுறை கலாநிதி கரிவலம் வந்த நல்லூர் சுந்தர் ஓதுவாமூர்த்திகள் அவர்கள் மிகச் சிறப்பாக இப்பொழுது பாடினார்கள். அந்த பாடலினுடைய பொருளை பார்ப்போம். மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போல் அறிவோம் என்று இன்றைக்கும் ஐந்தாவது நாளாக குழந்தைகளெல்லாம் சேர்ந்து நீராடச் செல்லும் பொழுது ஒரு குழந்தை வீட்டிலே அவள் இன்னும் எழுந்து வராததால் அவளை எழுப்புவதற்காக வெளியில் நின்று அந்த உரையாடலைத்தான் இந்த பாடல் அமைக்கிறது. உள்ளே இருக்கிற குழந்தையை பார்த்து இவர்கள் சொல்லுகிறார்கள், மாலரியா நான்முகனும் காணாமலை. அது வரலாற்று நோக்கிலும் இந்த பாடல்கள் எழுதப்பெற்ற திருவண்ணாமலையை குறித்தது. பிரம்மனும் திருமாலும் முயற்சி செய்தும் காணாத மலை என்று சொல்லி மால் அரியா நான்முகனும் காணாம்பர். அது கூட நம்முடைய தர்மநிதி சீர் உரையில திருமால் பக்குவத்தால் பிரம்மனுடைய உயர்ந்தவன், அதனால் சுவாமியை அறிய முயற்சிப்பவன், ஆனாலும் அவனால் முழுமையாக அறிந்து கொள்ள முடியவில்லை என்பதனாலே மால் அறியா என்றும், நான்முகன் என்னும் 8 கண்கள் அவனுக்கு இருந்தும் அவன் பெருமானை கண்டாரில்லை என்பதனாலே நான்முகனும் காணா மலையினை, மலையாக இருப்பவன் சுவாமி, அண்ணாமலையாக இருப்பவன், அதனால் மலையினை நாம் போல் அறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும். பிரம்மனுக்கும் திருமாலுக்குமே கிடைக்காத அந்த மலையை நான் அறிவேன் என்பது போல பேசுகின்ற பெண்மணி, உள்ளே இருக்கிற பெண்மணியை சொல்றா. அப்படியெல்லாம் நீ பேசுகிற பெண்மணியை நீ உள்ள பொக்கங்களே பேசும்னா, பொக்கம்னா பொய்ன்னு அர்த்தம். பொக்கம் மிக்கவர் பூவும் நீரும் கண்டு நக்கு நிற்பரவர் தம்மை நானியேம்பர் அப்பர் சுவாமிகள். பொக்கம்னா பொய். அதனால் திருமாலுக்கும் பிரம்மனுக்குமே கிடைக்காத மலையை நான் அறிவேன் என்று நீ சொல்லுகின்ற அவ்வாறெல்லாம் பொய் சொல்லுகின்றேன் சொல்லி பொக்கங்களே பேசும். அடுத்தால ஒரு வார்த்தை சொல்றார், பால் ஊறு தேன்வாய் படிரீனா பால் ஊறுன நல்ல சுரக்கின்ற பாலையும் தேனையும் போல இனிமையாக பேசுகின்றவள் நீ, அதனால தேன்வாய் படிரீனர். இந்த மாதிரி சொல்லி அப்படின்னா பொய் சொல்றேன்னு அர்த்தம். இப்படி இனிக்க பேசுறது, ஆனால் பேசுறதெல்லாம் பொய் என்று முன்னாடியே ஒரு முறை சொன்னார். தித்திக்க பேசுவாய் வந்துன் கடைதரவாயினர். இங்க அதனால பால் ஊறு தேன்வாய் படிரி கடைதிரவாய் வந்து கதவை திறமா முதல்ல அப்படின்னு வெளியே இருந்து சொல்லி அருமையான சொல்றார். ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை. ஞாலமே, ஞாலம் என்று சொன்னால் நாம் வாழ்கின்ற இந்த உலகம், இந்த இருவினை நுகர்ச்சிக்கும் இருவினைகளை இயற்றி கூடற்கும் இடனாகிய இந்த கண்ம பூமி, இந்த ஞாலம் என்பது. விண்ணை என்பது பசுபுண்ணியங்களை பயந்து நுகர்தல், தேவர்களாய் இருந்து அங்கு சொர்க்காதி போகங்களை அனுபவித்தற்குரிய இடம். அதனால விண்ணும். அடுத்தால என்ன சொன்னார் பாருங்க, பிறவேன்னாரு. பிறவே என்று சொல்வது பொதுவா பிறவே என்பது நரகம் முதலாகிய ஏனைய உலகங்களை என்று சொன்னால், இந்த நாம் இருக்கக்கூடிய இந்த பூமி ஞாலம், மேலே இருக்கக்கூடிய வானுலகங்கள் விண்ணுலகங்கள், பாதாள லோகங்கள் என்றெல்லாம் சொல்லக்கூடிய நரகலோகம் போன்ற மிகுந்த தீவினை செய்பவர்கள் அதற்கு உரித்தான அந்த அனுபவங்களை எல்லாம் துய்த்தற்குரிய அந்த லோகங்கள். ஆனால் அங்கும், அதனால் எல்லாரையும் சொல்லிட்டார், ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும், இந்த மூன்று லோகத்தில் இருப்பவர்களும் பெருமானை முழுமையாக அறிய முடியாது என்று சொல்லி ஞாலத்திலும் விண்ணிலும் பிற உலகங்களிலும் இருப்பவர்கள் யாராலும் பெருமானை என்று சொன்னால் சித்தாந்தம் சொல்லும் பாச ஞானத்தாலும் பசுஞானத்தாலும் அறிய முடியாது பெருமானை. ஆனால் அப்படி அறிவறியான் எப்படி சொன்னால் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும்னர். ஆனால் அவன் கோலம் கொண்டு வந்து, அவனாக கோலம் என்று சொன்னால் உருவம் எடுத்து வந்து அடியார்களுக்கெல்லாம் காட்சி தந்து அவர்களை ஆட்கொள்கின்ற அவனுடைய கருணை. அந்த கோலம் என்பது அவனுடைய வடிவு. அதை அருமையா வந்து சித்தியார் ஆசிரியர் சொல்வார், அது நந்தம் கருமேனி கழிக்க வந்த கருணையின் வடிவுதானே என்பர். அவ்வாறு அவன் கோலம் எடுத்து வாருவது எதற்கென்று சொன்னால், இந்த பிறவி துன்பத்திலே இருக்கின்ற நாம் இதை விட்டு நீங்கி நாம் இன்னொரு கருவுக்குள் வராமல் இருப்பதற்காக அவன் இவ்வாறு வருகிறான் சொல்லி நந்தம் கருமேனி கழிக்க வந்த கருணையின் வடிவது என்று சொல்வார். அவ்வாறாக அவன் கோலம் அங்கி எதற்கென்று சொன்னால் நம்மை ஆட்கொண்டு அருளி கோதாட்டும் என்று சொன்னார். கோது என்று சொன்னால் குற்றம்னு அர்த்தம். அதனால இந்த இடத்துல கோதாட்டும் சீலமும்னா, அந்த கோதாட்டும்னா குற்றங்களை எல்லாம் நீக்கி வந்து நம்மை வந்து சீராட்டுதல், அதுதான் பொருள். குற்றங்களை போக்கி நம்மை சீராட்டுதல். ஆனால் நம்மிடம் அனாதியே உள்ள குற்றம் என்பது ஆணவமல மறைப்பு. ஆனால் அதன் வலிமையை ஒடுக்கி அது மறைக்காத வண்ணம் செய்கின்ற அதைத்தான் வந்து கோதாட்டும். ஞானசம்பந்தர் கூட சொல்வார், குற்றம் அறுத்தார் குணத்தின் உள்ளார் என்று சொல்வார். அந்த குற்றம் என்பது நமக்கு இருக்கக்கூடிய குற்றம் ஆணவமலம். ஆனால் அந்த குற்றத்தை நீக்கி நம்மை சீராட்டுதல், அதுதான் கோதாட்டும். சீலமும் பாடினர். அவனுடைய சீலம் சொன்னால் அவனுடைய சீலம் பெருமை அல்லது புகழ் பல. அதில் இந்த இடத்துல சீலம் என்பது அடியார்க்கு எளியனாம் தன்மை அவனுடைய சீலம். அவனை வழிபடுகின்ற அடியார்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்து அவர்களை ஆட்கொள்ள வருகின்றானே அந்த சீலம், அதுதான் அவனுடைய பெரிய உயர்வு. அதனால ஞாலமும் விண்ணும் பிறவும் அறிவறியாத அந்த பெருமான், ஆனால் அடியார்கள் உய்யும் பொருட்டு காட்சி தந்து அவர்களை ஆட்கொள்ள வருகின்றானே அந்த கோலம், அதுதான் அவனுடைய பெரிய சீலம். கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி அவரை வந்து நாம் அவனுடைய புகழையெல்லாம் நம்மால் செய்ய முடிந்தது என்னன்னு சொன்னால் அவனை புகழ்ந்து பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும், நாங்கள் அவ்வாறு பாடுகின்ற பொழுதும் நீ வந்து எந்திரிக்கல, சிவனே என்று அவனுடைய நாமத்தை சொன்ன போதும் நீ எந்திரிக்கல. பொதுவாடியார்கள் சிவன் என்ற நாமத்தை சொன்ன அளவிலேயே உருகி நிற்பார்கள். முதல் பாட்டிலேயே சொன்னார்.
மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் என்றும் புரண்டும் ஏதேனும் ஆகாய். அவ்வாறு அதுதான் அடியாருடைய இலக்கணம். அதனால் பெருமானுடைய நாமத்தை சொன்ன அளவிலே கேட்ட அளவிலேயே உருகி இருக்கணும். இல்லை, நாங்கள் அவனை சொல்லி பாடுகிறோம், பலவாக நாங்கள் இங்கிருந்து அவனுடைய புகழை பாடுகிறோம். அப்போ அந்த பாடலை கேட்ட பொழுதாவது நீ மகிழ்ந்து ஒரு உள்ளத்தால் உவந்து எழுந்து நீ வந்திருக்க வேண்டும். அதுக்கும் இல்லை. மூணாவதுன்னு சொல்றார், சிவனே சிவனே என்று ஓலமிடினும்னர். அப்படின்னா சிவனே சிவனே என்று உறக்க கூவியும். அவனுடைய திருமந்திரம் என்பது பூஜை செய்பவர்கள் அந்த மந்திரத்தை அவர்களுக்குள்ளேயே உச்சரித்துக் கொண்டிருப்பார்கள். அப்படியான சிறப்பு மிகு உயர்ந்த அந்த மந்திரத்தை நாங்கள் எப்படி பயன்படுத்துகிறோம் சொன்னால், நீ எழுந்திருள வேண்டும் என்பதற்காக அதை வாயார எப்படி சொல்லணும், கூவுகிறோம். எப்படி சிவனே சிவனே என்று ஓலமிடுகின்றோம். அப்படி இருந்தும் நீ உணராயம்மா. அவனுடைய நாம் மந்திரத்தை நினைத்த அளவிலேயே அடியார்கள் உருகுவார்களே, அவன் மந்திரத்தை கேட்ட அளவிலேயே அவர்கள் உணர்ந்து வெளிப்படுவார்களே. ஆனால் அந்த மந்திரத்தை நாங்கள் முதலே அவனை பாடினோம், சிவனே என்று அந்த மந்திரத்தை சொன்னோம். இப்பொழுது சிவனே சிவனே என்று அந்த மந்திரத்தை கொண்டு ஓலமிடினும் நீ உணராய் உணராய்கான், இன்னும் நீ இப்படி உணராமல் இருக்கிறியம்மா என்று சொல்லி உருகி இவர்கள் வெளியேந்து சொல்லி இன்னொரு ஒரு நகைய அதுக்கு ஒரு காரணத்தை சொன்னார்கள். ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாயினர். ஏலக்குழலி என்று சொன்னால் குழலில் அது சொன்னால் சடையிலே, அதாவது முடிக்கு ஏலம் எல்லாம் போட்டு சார்ந்து, இப்போ இன்னைக்கு உலகத்தில் ஷாம்பு போடுற மாதிரி அப்படி எல்லாம் போட்டு அப்படின்னா அது காரணம் என்னன்னு சொன்னால், இந்த மார்கழி மாதம் பிறந்ததுமே மயிர்சாந்து முதலிய இந்த உலக பொருள்களையெல்லாம் விட்டு நீங்கி இறைவன்பால் அன்பு கொண்டு அந்த நோன்பு நோற்க வேண்டிய நீ இப்பொழுது நீ ஏலக்குழலி என்று சொன்னால் நீ இன்னும் அதையெல்லாம் விட்டு வெளி வராமல் அல்லவா இருக்கிறாய் என்பதை உணர்த்துவதற்காக ஏலக்குழலி என்று ஒரு சொல்ல சொல்லி பரிசேலோர் எம்பாவாய். அந்த நாம் நோன்பெடுக்க வேண்டிய நாம் இந்த உலக இன்பங்கள் உலகத் தொடர்புகளை எல்லாம் விட்டு பெருமானையே நினைந்து அவனையே பாடி அந்த வழிபாட்டிலே உரைப்பாய் நின்று அந்த நோன்பை மேற்கொள்ள வேண்டிய நாமெல்லாம் இப்படிதான் செய்ய வேண்டும் என்பது இருக்க, ஆனால் நீ இன்னும் அந்த உலகியல் சிந்தனை விட்டு வெளிவராமல் இன்னும் மயிர்சாந்து எல்லாம் அணிந்து கொண்டு ஏலம் எல்லாம் விட்டு அந்த உன்னுடைய கூந்தலுக்கு நீ இன்னும் அழகு சேர்த்து கொண்டிருக்கிறாய் என்று சொன்னால், இறைவன்பால் காட்ட வேண்டிய உன்னுடைய சிந்தனையெல்லாம் இன்னும் இந்த உலகியல்பால் நீ இருக்கிறாயே என்பதனை மறைமுகத்தால் உணர்த்துவதற்காக ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய் என்று சொல்லி, அதனால் இந்த வெளியே இருக்கிற இந்த குழந்தைகள் உள்ளே இருக்கிற அந்த குழந்தை, ஏன்னா வெளியே இருக்கிற குழந்தைகளெல்லாம் பக்குவத்தால் உயர்ந்த குழந்தைகள். அதனால் அந்த உள்ளே இருக்கிற குழந்தையையும் என்று சொன்னால் பக்குவத்தால் உயர்ந்த ஆன்மாக்களுடைய ஒரு கடமையாகவே எல்லா உயிர்களும் உயிர் பெற வேண்டும் என்று அவர்களை திருத்தும் வகையிலே திருத்தி தம்மோடு அழைத்து செல்லுதல் என்பது அருளாளர்களும் பெரிய ஞானிகளும் தங்களுடைய கடமையாகவே செய்தார்கள். அவர்கள் தாங்கள் நம்மை போலவே எல்லோரும் இறைவனை சென்று அடைந்து இந்த பிறவியிலிருந்து நீங்கி இன்பத்தை உய்க்க வேண்டும் என்ற பெரும் கருணையினாலே அந்த நிலை நோக்கி அனைவரும் வருவதற்கும் அவர்கள் வழிவகுத்து கொடுத்தார்கள். அந்த வகையிலே பக்குவத்தால் உயர்ந்த இந்த ஆன்மாக்கள் எல்லாம் வெளியே நிற்கக்கூடிய இந்த குழந்தைகள் எல்லாம் உள்ளே இருக்கின்ற குழந்தை சரி அது தூங்கினாலும் தூங்கட்டும் நாளைக்கு போட்டுக்கொள்ளலாம் என்று இல்லை, இருந்து அவளை எழுப்பி அவளை சொல்லும் விதத்திலே சொல்லி எழுப்பி அவளை திருத்தி அவளையும் தன்னோடு கூட குளத்திற்கு அழைத்து சென்று நீராடி போகும் வழியெல்லாம் பெருமானை பாடி அங்கும் சென்று நீராடும் பொழுதும் அவனை பாடி கோயிலுக்கும் அவளை அழைத்து சென்று எல்லோருமாக சென்று இறைவனை வழிபட்டு அந்த இறை இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அருமையான பாங்கை மாணிக்கவாசகர் இங்கு இவ்வாறு காட்டியிருக்கிறார். நாளை வரக்கூடிய வகுப்புகளிலே ஆறாம் பாடலை சிந்திக்கலாம். நன்றி. திருச்சிற்றம்பலம்.
ஞானதவ முனிவர் வாகீசர் வாய்மத்திகள் பெருநாவ சீர்பரவல் புரிகின்றேன் பேருலகில் உருநாவு குறை செய்ய உன்னாமம் உணராதே.
ஈசான சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மா சிவோதய.